அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ கேசவர்த்தினி அப்படிங்கிற ஒரு மூலிகை செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது இதான் கேசவர்த்தினி செடி. இதோட பூக்கள் இந்த நிறத்தில் தான் இருக்கும். நம்ம கத்தரிப்பூ நிறத்தில் தான் இருக்கும். இதோட இலைகள் பார்த்தோம் அப்படின்னா இதை பார்த்துக்கோங்க, இதான் கேசவர்த்தினி மூலிகையோட இலைகள். இதோட பயன் என்னென்னா, நம்ம அதிகமாக தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் கேசவர்த்தினி எண்ணெய் தான் வாங்கி தேய்ப்போம். அது கடைகளில் விலையுமே கூட கிடைக்கும். நம்ம கடைகளில் போய்ட்டு வாங்கும்போது அந்த கேசவர்த்தினி எண்ணெய்ன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது உண்மைக்குமே எப்படி வருது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம இந்த மாதிரி ஒரு கேசவர்த்தினி மூலிகை செடியை வாங்கி நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா, நம்மளே தேங்காய் எண்ணெய் வாங்கி அந்த தேங்காய் எண்ணெயில் ஒரு அரை லிட்டருக்கு இந்த இலை வந்து ஒரு 30 இலை மட்டும் பறித்து அதை போட்டு அந்த எண்ணெயை கொஞ்சம் மைல்டாக தாளித்து எடுத்தோம்னா நம்மளுக்கு கேசவர்த்தினி எண்ணெய் வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட அந்த 30 இலைகளை எடுத்து அப்படியே அரைச்சி சிறிய சிறிய உருண்டையாக உருட்டி அதை வந்து நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெயில் போட்டு பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நம்மளோட தலைமுடி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து தலைமுடிக்காக நிறையா பேர் நிறையா மருத்துவம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மைக்குமே தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பயன்கள் தரக்கூடியது இந்த கேசவர்த்தினி மூலிகை. இது வந்து இப்போ தான் பூ வந்து மொட்டு வந்திருக்கு, பார்த்துங்க. சின்ன மொட்டு இப்படி தான் இருக்கும். இதை வந்து இந்த கேசவர்த்தினி இலைகள்லேருந்து நம்ம வந்து கேசவர்த்தினி எண்ணெய் தயாரித்து கொடுக்குறோம். அதாவது நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெயில் இந்த கேசவர்த்தினி இலைகளை போட்டு கேட்குறவங்களுக்கு கேசவர்த்தி எண்ணெயுமே ரெடி பண்ணி கொடுப்போம். அப்படி இல்லாமல் இந்த கேசவர்த்தினி செடியை உங்கள் வீட்டில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட இது பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சு தொட்டி, கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிலோ முடிய வந்து மண் போடலாம். அதில் போட்டு நல்லா பெரிய தொட்டியாக இருக்கும். நீங்கள் இதோட வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு அப்படியே தண்ணி மட்டும் ஊற்றி வளர்த்திங்கன்னா போதும். இந்த தொட்டி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய தொட்டி. இது வந்து ஒரு தொட்டி மட்டும் 150 ரூபா வரும் விலை. இதற்கான கொரியர் கட்டணமோ அல்லது பார்சல் கட்டணமோ நீங்கள் வந்து தனியாக கொடுத்துக்கிடணும். இதுக்கோட விலை மட்டும் 150 ரூபா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா இருக்குது இந்த கேசவர்த்தினி மூலிகை செடி. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறையா மூலிகை செடிகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது மூலிகை செடி தேவைப்பட்டுச்சுன்னா கூட சொன்னீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய தொட்டியில் வந்து கொடுப்போம். ஏன்னா இதுதான் வந்து அதிகமாக இதை வந்து நகர்ப்புறத்து மக்கள் தான் வாங்குவாங்க. அவங்களுக்கு வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. இப்போ இப்படியே கொடுத்துட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க இதோட வச்சு தண்ணி மட்டும் ஊற்றி வளர்த்தாங்கன்னா போதும். இந்த மாதிரி பூக்குது இல்லையா, இந்த பூக்கள் முற்றி அதுலேருந்து அதோடய விதைகள் விழுந்து திரும்ப அதுலேருந்து நிறையா செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு செடி வச்சோம்னாவே போதும். ஸோ ரொம்ப அற்புதமான பயன்கள் நிறைந்தது இந்த கேசவர்த்தினி மூலிகை. இது உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு அனுப்பி வைப்போம். ஒன்றும் கொரியரில் அனுப்புவோம், அப்படி இல்லாட்டி MSS parcel service மூலமாக அனுப்பி வைப்போம். நன்றி, மகிழ்ச்சி.